இப்போ நீங்கள் ஒரு வீடியோ பார்க்க போறீங்க, நல்லா கவனிங்க. இந்த வீடியோ வந்து 2018 இந்தியா முழுக்க எல்லா சேனல்கள்லையும் வந்துச்சு. இங்க பாருங்க,
Despite
வரலாற்றில் இதுவரை கண்டிராத மிகப்பெரிய அளவில் உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய நோய் ஒன்று பரவ உள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜெனீவாவை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் உலக சுகாதார நிறுவனமானது மூத்த ஆராய்ச்சியாளர்களுடன் அவசர ஆலோசனை நடத்தியது. அதில் ஒட்டுமொத்த உலக மக்களின் சுகாதாரத்துக்கு அவசர நிலை ஏற்படும் அளவு புதிய நோய் பரவ இருப்பதாகவும் இதுவரை கண்டிராத அளவுக்கு உயிர் சேதங்களை அந்த நோய் ஏற்படுத்தும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இது தொடர்பான ஆராய்ச்சியில் ஈடுபடுமாறு ஆராய்ச்சியாளர்களுக்கு வலியுறுத்தப்பட்டது. இந்த நோய்க்கு டிசீஸ் எக்ஸ் என்று பெயரிடப்பட்டுள்ளது.
இது வந்து 2018 அப்போ உள்ள சேனல்களில், நியூஸ் சேனல்களில் வந்ததான ஒரு செய்தி. நாங்கள் ஒன்று மட்டும் எடுத்து வச்சுருக்கிறோம். எல்லா நியூஸ் சேனல்கள்லையும் வந்துச்சு. இது எதை பற்றி நினைக்கிறீங்க? வரப்போகிற கொரோனாவை பற்றி தான் அங்கே சொல்லப்பட்டிருந்துச்சு. ஒரு டிசீஸ் எக்ஸ் ஒன்று வரப்போகிறது, இதுவரைக்கும் வரலாறு காணாத அளவுக்கு உயிர் சேதத்தை, மிகப்பெரிய உயிர் சேதத்தை அது என்ன செய்யும், ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம், 2018லேருந்து 2019, 2020 மார்ச் 20, 21ஆம் தேதி வரைக்கும் நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கிறோம், போகிற இடத்தெல்லாம் இப்போ இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் கூப்பிட்டாங்களோ போகிற இடங்கள்லாம் இந்த வீடியோவை போட்டு காட்டியிருக்கிறோம். ஒரு கொள்ளை நோய் வரப்போது பைபிள் சொல்லியிருக்கிறாங்க, பைபிள் ஆண்டவர் சொன்னபடியே வரப்போது, மிகப்பெரிய உயிர் சேதம் வரப்போது, டிசீஸ் எக்ஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு ஒவ்வொரு இடமும் சொல்லியிருக்கோம். நாங்கள் மட்டும் இல்லை, உலகளாவிய எல்லாருக்கும் அவங்கவுங்க அந்தந்த நாட்டில் ஆண்டவர் அவங்கவுங்கள வச்சு சொன்னார். இது பத்தாவதுக்கு WHO, world health organisation, உலக சுகாதார மையத்தை வச்சு உலகம் முழுக்க எல்லா நாடுகளுக்கும் சர்க்குலர் அனுப்பப்பட்டது. அந்தந்த லாங்குவேஜில், அந்தந்த பிராந்திய மொழிகளில் கொடுக்கப்பட்டது. சரி, எத்தனை பேர் இந்த வீடியோவை பார்த்தீங்க? எத்தனை பேர் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க? இல்லை, எங்களுக்கு ஞாபகம் இல்லை, பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா நமக்கு சீரியல் ரொம்ப முக்கியம், இது ரொம்ப முக்கியம் இல்லை. ஏன்னா சீரியல் தானே, அன்றைக்கி பார்க்காட்டி சீரியலுக்கு உயிரே போயிடும். என்ன நடந்துச்சு, அவளுக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையா, அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ இந்த மாதிரி நியூஸ்லாம் நம்ம ஏன் கவனிக்க போகிறோம்னு வச்சுங்களேன். சரி, நீங்கள் அது கவனிச்சிருக்க மாட்டீங்க நியூஸில். நாங்கள் எடுத்துகிட்டு சபைகளில் இதை கொண்டு வந்தோம். சபைகளில் மட்டும் இல்லை, எங்கள் சேனலில் ஏற்றணும், எல்லா இடத்துலையும் போட்டோம். நாங்கள் இதை கொண்டு வந்தது பத்தாதுக்கு எங்களை திட்டுறவங்களும் இந்த வீடியோ எடுத்து போட்டாங்க. இந்த ஆள் பாருங்க, இந்த மாதிரிலாம் ஒரு வீடியோ போட்டு ஜனங்களை ஏமாத்துறான், பயமுறுத்துறான், வரப்போகுதுன்னு சொல்கிறான் அப்படின்னாங்க. அது எங்களுக்கு அதுவும் ப்ளஸ் பாயிண்ட் தான். எங்களுக்கு இல்லை, இந்த சொல்ல வேண்டிய விஷயம் என்ன சொல்லுச்சு, எல்லா பக்கமும் பரவுச்சு. எந்த அளவுக்கு சபை ஆயத்தப்பட்டிருந்துச்சு, அதுதான் கேள்வி. இவ்வளோ பெரிய விஷயம் உலக சுகாதார மையம் வேர்ல்டு வைட் எல்லா நாட்டுக்கும் சொன்னாங்க, எல்லா சேனல்லையும் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி பைபிளில் இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா பல நேரத்தில் தீர்க்கதரிசி சொல்லாவிட்டால் கழுதையை வச்சு கர்த்தர் பேசுவார். தீர்க்கதரிசி சொல்லும் போது, பைபிள் சொல்லும் போது நம்ம கேட்கலன்னா ஏதாவது கழுதைகளை வச்சு கர்த்தர் பேசுவார். அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் வேர்ல்டு வைடு வந்துச்சு. எந்த அளவுக்கு சர்ச் ஆயத்தப்பட்டுச்சு, அதான் முக்கியம். சபை கொரோனாவுக்கு ஆயத்தப்பட்டதா?
இதுக்கு நாம் எதிர்கொள்றதுக்கு ஏதாவது ரெடி ஆனோமா? இப்போ நம்மளுடைய கொஸ்டின் என்ன? சபை ஆயத்தப்படுறதுன்னா என்னங்க? கொரோனாவில் போய் என்ன ஆயத்தப்படுறது? அது திடீர்னு வந்ததான ஒரு வைரஸ், நாம் எப்படி அதுக்கு ஆயத்தப்படுறதுன்னா என்ன? மக்களே கவர்மெண்ட்டே ஆயத்தப்படலை, நாம் என்ன ஆயத்தப்படுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. கொரோனா மருந்து, கொரோனாவுக்கான மருந்து இன்னைய வரைக்கும் கிடையாது. இப்போ வரைக்குமே கொரோனாவுக்கு என்ன கிடையாது? மருந்து கிடையாது. அதுக்கு என்ன தான் இருக்கு? வேக்சின், தடுப்பூசி தான் இருக்குது. அந்த தடுப்பூசியும் அபிரிதமான தடுப்பூசி. உலகத்தில் நீங்கள் அப்படி ஒரு தடுப்பூசி என்ன செய்ய முடியாது, பார்க்கவே முடியாது. கோர்ட்டில் கேட்டாங்க, இந்த தடுப்பூசி கொரோனா வராமல் தடுக்குமா? இல்லை, வரும், வாய்ப்பு இல்லை, வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த கொரோனாவை போட்டுச்சுன்னா, இந்த தடுப்பூசியை போட்டோம்னா திருப்பி கொரோனா வராமல் இருக்குமா? இல்லை, வர வாய்ப்பு இருக்குது. சரி, இதை போட்டால் இப்போ இருக்கிற கொரோனா சுகமாகுமா? அப்படி இல்லை, இது வெறும் தடுப்பூசி. சரி, அப்போ ஏன் போடணும்? போடணும். அருமையான ஒரு தடுப்பூசின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சொன்னாங்க அதுக்கு சைடு எஃபெக்ட் இருக்குது, சைடு எஃபெக்ட் இருக்குன்னு. ஒரு வயலும் அன்னைக்கு வந்து எந்த மீடியாவோ யாரோ எதுவுமே சொல்லவே இல்லை. இப்போ அவங்களே சொல்கிறாங்க அதில் என்ன இருக்குது, சைடு எஃபெக்ட் இருக்குன்னு அவங்களே சொல்கிறாங்க. இருந்துட்டு போட்டோம். இன்றைக்கும் கொரோனாவுக்கு என்ன கிடையாது? மெடிசன் கிடையாது, வேக்சின் தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த கொரோனாவுக்கு உலகத்திலேயே மெடிசன் ஒரே ஒரு இடத்துல தான் இருந்துச்சு. எங்கே இருந்துச்சு தெரியுமா? சர்ச்சுக்குள்ளே மட்டும்தான் இருந்துச்சு. சபைக்குள்ளே மட்டும்தான் மெடிசன் இருந்துச்சு. என்ன மெடிசன்? நாம் காலகாலமாக 2000 வருஷமாக எல்லா நாட்களிலும் ஒன்றை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். என்ன சொல்கிறோம்? இயேசுவின் காயங்களால் நாம் குணமானோம், இயேசுவின் நாமத்தினாலே வியாதியஸ்தர்கள் சுகமானார்கள், அப்படித்தானே சொல்லிட்டு இருக்கிறோம். அவருடைய தழும்புகளால் நாம் சுகமானோம். அது மட்டும் இல்லை, நாம் நடத்தாத ஆசீர்வாத பெருவிழாவே கிடையாது. சுகமளிக்கிற பெருவிழா, சுகமளிக்கிற திருவிழா, சுகமளிக்கிற சிறுவிழா, என்னென்ன விழா இருக்கிறோம் எல்லா விழாத்தையும் சுகமளிக்கிறதுல வச்சு நடத்தி முடிச்சாச்சு. அதுவும் நம்மக்கிட்ட குணமாகாத வியாதியே இல்லை. இன்னைக்கு காலையில் கூட சாட்சி சொன்னாங்க, ஒரு கேன்சர் என்னாச்சு, சுகமாயிருக்குது. நடத்திருக்கார் ஆண்டவர். கேன்சர் சுகமாயிருக்கு, எய்ட்ஸ் சுகமாயிருக்கு, எத்தனையோ பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை கிடைச்சிருக்குது, எத்தனையோ பேருக்கு பல விதமான வியாதிகள் சுகமாயிருக்குது. அதோட கம்பேர் பண்ணீங்கன்னா கொரோனா ஒன்றுமே கிடையாது, ஒரு சின்ன வைரஸ். கொரோனா வந்து அதோட கம்பேர் பண்ணா சின்ன வைரஸ். அப்புறம் ஏன் கொரோனாவை கண்டு உலகம் பயந்தா மாதிரி சபை பயந்துச்சு? உலகம் பயந்து கதவு மூடிக்கிச்சு, நியாயம். ஏன் சபை ஏன் பயந்துச்சு? சபை என்ன சொல்லுச்சு? வியாதியஸ்தர்களை கொண்டு வாருங்கள், சுகமளிக்கிற பெருவிழா. எத்தனை ஊழியக்காரங்க சுகமளிக்கிற வரத்தை வச்சுட்டு இருந்தாங்க. நாம எல்லாம் என்ன ஆனோம்? நான் யாரையுமே தனிப்பட்ட முறையில் சொல்ல விரும்பல, என்னையும் சேர்த்துக்கிறேன் உங்களையும் சேர்த்துக்கிறேன். ஏன் நாம எல்லாரும் ஓடி ஒளிஞ்சிட்டோம், கதவை சாத்திக்கிட்டோம்? நான் சொல்றது சர்ச்சு கதவை இல்லை, இருதய கதவை. கொரோனாவை கண்டு எவ்வளோ பயம் விசுவாசிக்கு. வாசல்ல பால் பாக்கெட் போட்டு போறான், பால் பாக்கெட் நிறைய சானிடைசர் அடிச்சு தான் எடுத்துச்சு.
யாரு? விசுவாசி. யாராவது வீட்டுக்கு வரேன்னா இப்போ வேண்டாம், அது கூட பரவாயில்ல. சில சர்ச்சில் பாஸ்டர் வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணுறேன்னா வேணான்றுச்சு. வேண்டாம் பாஸ்டர், நீங்கள் ஃபோன்லேயே ஜெபம் பண்ணுங்க, உங்கள் வார்த்தைக்கே வல்லமை உண்டு, வீட்டு பக்கம் மட்டும் வந்துடாதீங்க. ஏன் உங்களுக்கு அப்படி ஒரு பயம்? கேட்டால் கொரோனா. ஆனால் பாடுற பாட்டை நீங்கள் பார்க்கணுமே. சிங்கத்தின் மேலும் நடந்து வலு சர்ப்பத்தையும் மிதிப்பாய், பகலில் பறக்கும் அம்பிற்கும் இரவில் நடமாடும் கொள்ளை நோய்க்கு அது என்னை அணுகாது. பொய், 100% பொய். வாயில மட்டும்தான். சொந்த மகனை வீட்டில் சேர்க்க மாட்டேன்ட்டார் அப்பா. ஊருக்கு போயிட்டு வந்த கணவனை வீட்டுக்குள்ள விட மாட்டேன்ருச்சு ஒரு அம்மா. அந்த ஆளு பாவம் எப்படியோ தப்பிச்சு கிப்பிச்சு ஊருக்கு வந்துட்டான். இந்த அம்மா விட மாட்டேன்ருச்சு. அது கொரோனாவோ இல்லை வேற பிளானோ தெரில, விட மாட்டேன்ருச்சு. அந்த நேரத்தில் கொரோனாவை அதை யூஸ் பண்ணிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். வீட்டுக்குள்ளே விட மாட்டேன்ருச்சு. ஏன் அவ்வளோ பயம் கொரோனாவை பார்த்து? ஐயோ அங்கே கொத்து கொத்தா சாவுறாங்க, இங்கே கொத்து கொத்தா சாவுறாங்க. உண்மை, எல்லா காலத்திலும் இப்படி குவாரண்டைன் உள்ள ஒரு வியாதி இருந்துச்சு. இயேசு காலத்தில் அதே மாதிரி ஒரு வியாதி, ஊருக்குள்ளே சேர்க்க மாட்டான். என்ன வியாதி? குஷ்டரோகம். இப்போ இயேசு பயந்தாரா? எலியா பயந்தாரா? எலிசா பயந்தாரா? இல்லை. எலிசா நாகமான்ட்ட பயந்தாரா? இல்லை. இயேசு பயந்தாரா? இல்லை. குஷ்டரோகிகளை சுகமாக்கிட்டு போயிட்டே தானே இருந்தாங்க. அது ஒரு குவாரண்டைன் உள்ள வியாதி தானே, ஊருக்குள்ளே சேர்க்கக்கூடாது தானே. அவன் அதை பரவுச்சுன்னு நினச்சிக்கிட்டான்ல. அதே மாதிரி ஒன்று தான் இது. இன்னும் சொல்ல போனால் அதை விட ரொம்ப சின்ன கிருமி. இப்போ கொரோனா இருக்கா இல்லையா? இப்போ உலகத்தில் கொரோனா இருக்கா இல்லையா? இருக்கு. இப்போ நீங்கள் என்ன சொல்வீங்க? எல்லாரும் வேக்சின் போட்டாங்க. கிடையவே கிடையாது. இன்னும் 30% மக்கள் வேக்சின் போடலன்னு WHO சொல்லியிருக்கேன். வேர்ல்டு வைட் 70% மக்கள் தான் வேக்சின் போட்டிருக்காங்க. இன்னும் 30% என்ன செய்யல, போடலை. அப்புறம் ஏன் இப்போ பயம் இல்லை? அங்கே தான் கேள்வி இருக்கு. சபை பயந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம்? இது வந்து ஒரு செயின் ப்ராசஸ். நல்லா கவனிங்க. இப்போ நாம் கொரோனா இல்லை, இதை விட இப்போ மோசமான வியாதிலாம் வரப்போகுது. இப்போ தான் நீங்கள் இப்போ இதை வச்சுக்கிட்டு பின்னாடி அதை நீங்கள் ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த கொரோனாவை நாம் ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, இயேசு சுகமளிக்கிறதுக்கு ஒரே ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்காரு. அதான் குவாலிஃபிகேஷன், அல்லது அதுதான் அதுக்கான மிக முக்கியமான தகுதி. என்னன்னு கேட்டால், யார் சுகம் கொடுப்பாங்க? யாரால சுகமளிக்கிற வல்லமை கிரியை செய்யும்? விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்களாவன. வியாதியஸ்தர் மேல் கரங்களை வைப்பார்கள், அவர்கள் சொஸ்தமாவார்கள். அப்ப இந்த சுகமளிக்கிற வரம் கிரியை செய்யணும்னா அவருக்கு என்ன வேணும்? நமக்கு விசுவாசம் வேணும். விசுவாசம் எதனால வரும்? கேள்வினா கொஸ்டின் கிடையாது, கேட்கறது. கேட்கறதுனால தான் விசுவாசம் வரும். கடந்த 20 வருஷமா விசுவாசத்துக்கு ஏதுவான வார்த்தைகளே திருச்சபைகள் கிடையாது.
நீங்கள் கடந்த 10 வருஷமா 15 வருஷமா சபை, நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு 10% சபைகள் கரெக்டாக இருக்கு. 90% சபைகளுக்குள்ள விசுவாச வார்த்தை போய் ஆசீர்வாத வார்த்தை உள்ள வந்துடுச்சு. உள்ள செழிப்பின் உபதேசமோ எல்லா உபதேசமும் உள்ள வந்ததனுடைய விளைவு, நீங்க கேட்கறது எல்லாமே விசுவாசத்துக்கு ஏதுவா இல்லை. பைபிள்ல கொடுக்கப்பட்டிருக்கிற பழைய ஏற்பாட்டு சம்பவங்கள் அத்தனையும் எதுக்கு தெரியுமா? உங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவதற்கு. பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனைக்கு தேவையான ஒரு ரெமிடியை ஏற்கனவே பைபிளில் யாரோ ஒருத்தருக்கு கர்த்தர் கொடுத்துருப்பாரு. அதை படிக்கும் போது உங்களுக்கு என்ன வரணும்? விசுவாசம் வளரணும். அதை செஞ்ச ஆண்டவர் எனக்கும் செய்ய வல்லமை உள்ளவர். செங்கடலை பிளந்து பார்வோன் கையிலிருந்து ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? விடுதலையாக்கி இருக்கிறாரு. அந்த தேவன் இன்னும் ஜீவனோடு இருக்கிறாரு. கடல் போல பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து கர்த்தர் என்னை விடுதலையாக்குவார். அதுதான் விசுவாச வார்த்தை. கடந்த 2000 வருஷமா சபையில தான் போதிக்கப்பட்டது. இப்ப கடந்த ஒரு 20 வருஷம் 30 வருஷமா சபைகளுக்குள்ள விசுவாச வார்த்தை போகல. சபை ஃபுல்லா ஆசீர்வாதத்தை பேசுது. காரணம், இன்னொரு காரணம் என்னன்னா, விசுவாசிகள் தான் அதுக்கும் காரணம். ஒரு வகையில் உங்களுக்கு இந்த மாதிரி கடினமான வார்த்தைகள் பேசினா என்ன செய்யாது? பிடிக்காது. உங்களுக்கு என்ன வார்த்தை பேசணும்? வந்து உக்காந்தவனே சொல்லணும், இங்கே ஒரு சகோதரி இருக்கிறார், அவர் மிகுந்த துக்கத்தோடு வந்திருக்கிறார், கர்த்தர் சொல்லுகிறார் ஒரு கண்ணீரை துடைப்பேன் என்று. எந்த சகோதரி கண்ணீர் இல்லாமல் இருக்கியா? யார் இல்லாமல் இருக்கீங்க? கர்த்தர் உங்க ரெண்டு கண்ணிலையும் ரெண்டு மோட்டர் கொடுத்துருக்கிறார். அது இமீடியட்டாக ஸ்டார்ட் ஆகும், கரண்ட்டே இல்லாமல் இமீடியட்டாக நிற்கும். ஆனால் உங்களுக்கு அதை கேட்கும் போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அவர் பொத்தாம் பொதுவாக அடிச்சு விடுறாரு. உங்களுக்கு அவர் என்னத்தான் சொன்னார்? கர்த்தர் துக்கத்தோடு இருந்தா என்ன? இப்படி கேட்டு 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 உங்களுக்கு இந்த விசுவாச வார்த்தையை கேட்டாலே இப்போ எப்படி இருக்கு? இப்போ என்ன சொல்லிடுவீங்க? அடுத்த வருஷம் MD ஜெகனா பார்த்து செய்யுங்க, வருஷா வருஷம் அந்த ஆளையே கூட்டின்னு வரீங்க, அந்த ஆள் யுத்தம் வருன்றான், கொள்ளை நோய் வருன்றான், பஞ்சம் வருங்கிறான், ஏதாவது ஒரு நல்ல ஆளை பிடிச்சி போடுங்கய்யா ஒரு 3 நாளைக்கு. தோணுது தானே இல்லையா? அன்னைக்கு எங்களுடைய நிகழ்ச்சி நேற்று வரைன்னு ஒன்று போடுறோம் நாங்கள், வாரத்துக்கு ஒன்று போடுறோம். அது ப்ரீமியர், அதாவது ஒரு 9 மணிக்கு வரும்னு வச்சுங்களேன். 8:30 மணிக்கு கொஞ்சம் பேர் முன்னாடியே வந்துடுவாங்க. அதில் ஒருத்தர் Message போடுறாரு, நான் சும்மா பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். அதில் ஒருத்தர் Message போடுறாரு, ஆண்டவா இந்த ஆள் இன்னைக்காவது நல்லபடியாக பேசணும் ஆண்டவான்னு போடுறாரு. யோசிச்சு பாருங்க. இப்போ இப்படிலாம் சொல்கிறது இப்போ அவருக்கு எப்படி இருக்குது? எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்குது. என்ன கேட்க விரும்புகிறோம்? நம்ம வார்த்தைகள் இப்போ எப்படி ஆயிருச்சு? காதுக்கினிய பிரசங்கம். நான் இப்பவும் சொல்கிறேன், காதுக்கினிய பிரசங்கத்தை கேட்கறது தப்பு இல்லை, அது மட்டும்தான் கேட்பாங்கிறது தான் தப்பு. 4 வாரம் இருக்கு, 5 வாரம் இருக்கு. ஒரு வாரத்தில் நல்ல ஆசீர்வாதத்தை கேளுங்க, வேணாம்னு சொல்லலை. 4 வாரத்தில் ஒரு வாரம் பரிசுத்தத்தை கேளுங்க, ஒரு வாரம் நியாய தீர்ப்பு கேளுங்க, ஒரு வாரம் விசுவாசத்தை கேளுங்க, ஒரு வாரம் இந்த மாதிரி விஷயத்தை கேட்டால் தானே. இப்போ நான் 5 சப்ஜெக்ட் இருக்கு, 5 சப்ஜெக்டும் படிக்க வேண்டாமா? எனக்கு தமிழ் தான் பிடிக்கும்னு நல்லா தமிழை படித்து சயின்ஸில் ஃபெயில் ஆனாலும் ஃபெயில் தானே. எனக்கு மேக்ஸ் பிடிக்கும்னு சொல்லிட்டு ஹிஸ்ட்ரியில் ஃபெயில் ஆனால் ஃபெயில் தானே. 5 சப்ஜெக்டையும் படிக்கணும்ல. பைபிளில் எல்லாம் தானே கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு இப்போ கடந்த 15 வருஷம், எனக்கு தெரிஞ்சு 20 வருஷம் இப்படியே தான் ஆசீர்வாதத்தை பேசி ஆசீர்வாதத்தை பேசி ஆசீர்வாதத்தை பேசி விசுவாசத்தில் பலவீனமாக்கியாச்சு. உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ கர்த்தர் அதை கொடுப்பார். எப்படிடா கொடுப்பாரு? யோசிச்சு பாருங்க. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் கொடுத்தா என்னத்துக்கு ஆகும்? உலகத்தானுக்கு தெரியுது, நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. அவன் சொல்றான் நினைக்கிறதெல்லாம் நடக்காதுன்னு. நம்மால் சொல்றான் நீ கேளு, கேட்கறத எல்லாம் கர்த்தர் கொடுத்துருவார். எப்படி கொடுப்பார் கேட்கறது எல்லாத்தையும்? நீங்க கேட்பீங்க, திடீர்னு ஜனாதிபதி அமெரிக்கா பதவி கொடுக்க முடியுமா? அமெரிக்காவுக்கு முதல்ல சிட்டிசனே ஆக முடியாது. நீங்க நம்ம கேட்கறது எப்படி கிடைக்கும்? அவன் கேட்குறான், நான் வந்து நல்ல சிகப்பா உயரமா 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிற மாதிரி முடி நீளமா ஒரு பொண்ணு வேணும்னு. அப்படியே இவனை பார்த்தா ஆப்போசிட்டா இருக்கான். கேட்கறதுக்கு ஒரு, நான் என்ன சொல்றேன், கிடைக்காதுன்னு சொல்லலை, உனக்கு என்ன தேவையோ அதை பரலோகம் ரெடி பண்ணி வச்சிருக்கு, அதை கொடுத்துட்டு போகுது. உங்களுக்கு கேளு கேளு கேளுன்னு சொல்லி அதை கேளு இதை கேளு, கர்த்தர் கொடுப்பார், இந்த வருஷம் கண்டிப்பாக தருவார். இப்படி பேசி பேசி நீங்களும் அதில் ஒரு சில ஊழியங்களாம் சுத்த மோசம். சாட்சி போடுறாங்க புக்கில், நான் 2500 ரூபாய் அனுப்பினேன், கர்த்தர் எனக்கு 5 லட்ச ரூபாய் வீடு கொடுத்தார். மேலே போட்டிருக்காங்க. படிக்கிறவனுக்கு எப்படி இருக்கு பாருங்க. அப்போ 2500 அனுப்புனா 5 லட்சத்தில் வீடு கிடைக்கும். எவ்வளோ போட்டு எவ்வளோ எடுக்கிறாங்க பாருங்க. இப்போ இவன் கர்த்தருக்கு 2500 கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். விசுவாசம் அவனுக்கு என்ன தெரியுமா? அவர் 2500 அனுப்பியிருக்காரு, 5 லட்ச ரூபாய் வீடு கட்டியிருக்கு, நம்ம 5000 அனுப்புவோம், 10 லட்ச ரூபா ஆண்டவர் கொடுப்பாரு. உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை நாசமாக்குற மாதிரி காரியங்கள் கவனிச்சுக்கொள்ளுங்க. நீங்க கேட்க வேண்டிய வார்த்தை விசுவாச வார்த்தை. ஏன் தெரியுமா? நீங்க உண்மை உள்ளவர்களாக இருந்தாலே போதும், எல்லா ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொண்டு வந்து கொட்டிடுவார். நீங்க தனியாக அதில் கேட்டு கேட்டு, அதாவது அப்படி உங்களை டைவர்ட் பண்ணிடுச்சு சர்ச். உங்க காதுகள் இந்த விசுவாச வார்த்தையை கேட்க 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 தான் கொள்ளை நோயிலிருந்து கர்த்தர் பாதுகாத்தார், அதுலேருந்து என்னை விடுதலை ஆக்கினார். இப்போ யோசித்து பாருங்க, உலகம் முழுக்க கொள்ளை நோய் வந்துச்சு, வேர்ல்டு வைட். சர்ச்சுக்கும் வந்துச்சா இல்லையா? சர்ச்சுனா நமக்கும் வந்துச்சா இல்லையா? வந்துச்சு. எப்படி வரலாம்? எப்படி வரலாம்? நீங்கள் பைபிள் எடுத்துக்கோங்க. எகிப்து முழுக்க வாதை வந்தது, யாருக்கு வரல? இஸ்ரவேல் இருந்த கோசே நாட்டில் மட்டும் வரவில்லை. எகிப்து முழுக்க தலைப்பிள்ளை சங்காரம் ஆயிற்று, எங்க வரல? அந்த இஸ்ரவேல் இருந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்ட வீட்டுக்குள் மட்டும் வரவில்லை. இஸ்ரவேல் முழுக்க பஞ்சம் வந்தது, அப்படிதானே இருக்கு? இஸ்ரவேல் முழுக்க பஞ்சம் வந்தது, ஆனால் எலியா இருந்த சாரிபாத் விதவையின் வீட்டுக்குள் மட்டும் பஞ்சம் வரவில்லை. சோதோம் முழுக்க அழிவு வந்தது, ஆனால் லோத்துவின் வீட்டுக்கு மட்டும் அழிவு வரவில்லை. உலகம் முழுக்க அழிவு வந்தது, ஆனால் நோவாவின் பேழைக்கு அழிவு வரவில்லை. அதான உண்மை. எல்லாருக்கும் வரும், தேவ பிள்ளைகளுக்கு வராது. அப்படி வராம இருந்தாதான் உலகத்துக்கும் தேவ பிள்ளைகளுக்கும் வித்தியாசம் இருக்கு. எல்லாருக்கும் வர்றது எனக்கும் வந்தா எனக்கு என்னுடைய கடவுளுக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? அவர் எப்படி என்ன பறந்து காக்கிற பட்சியை போல பாதுகாப்பார், செட்டைகளின் மறைவிலிருந்து பாதுகாப்பாருங்கிறதுக்கான அந்த வசனத்துக்கான அடையாளம் எங்க? ஏன் எனக்கு அந்த அடையாளம் வரல? எனக்கே விசுவாச வார்த்தை இல்லை, எனக்கே இல்லை நம்பிக்கை. முதல்ல நானே என்னவாயிட்டேன், கர்த்தர் காப்பாற்றுவார் தான், இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. பயம் மிகப்பெரியதான பிசாசினுடைய டூல். கொரோனாவில் உங்களை பிசாசு வஞ்சித்ததில் ஃபஸ்ட் அவன் யூஸ் பண்ணது பயம். இந்த பயத்தை வச்சுக்கிட்டு தான் நம்மளை அதிகமாக, அதுவும் இந்த டிவியை திறந்துட்டிங்கன்னா பாருங்கள், அவன் போடுற மியூசிக்கும் அவன் காட்டுற அந்த சீன்ஸும் நம்மளை சும்மா இருக்கிறவனு கூட பயமுறுத்துகிறோம். கொத்து கொத்தாய் ஜனங்கள் மடிகிறார்கள், மயானம் முழுவதும் பிணங்கள் குவியலாய் இருக்கிறது, எரிக்க இடம் இல்லை. நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலை பாருங்கள், ஐசியூவில் பெட் இல்லை. இதை காட்ட காட்ட நம்மளுக்கு என்னவா இருக்க, நல்லா இருக்கிறோம் வீக் ஆயிடுறான். நான் தான் சொன்னேன், கொரோனாவில் ஒரே ஒரு நல்லது நடந்துச்சு. என்ன நல்லது நடந்துச்சு தெரியுமா? ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, பிரதர் இம்மிடியட்டாக எங்கேயாவது ஞானஸ்தானம் எடுக்கலாமான்னு கேட்டார். இம்மிடியட்டாக ஏன் ஞானஸ்தானம் கேட்குறாரு இவர் அப்படின்ட்டு, ஏன் பிரதர் சர்ச்செல்லாம் மூடி இருக்குதே, இப்போ எடுக்க முடியாதே அப்படின்னு. என்ன பிரதர் இப்படி பொறுப்பு இல்லாமல் பேசுகிறீங்க, ஏதாவது ஒரு இடத்துல பாருங்கள், நான் எப்படியாவது வந்துடுறேன், எனக்கு ஞானஸ்தானம் கொடுத்துற சொல்லுங்கன்னாரு. என்னடா இவருக்கு ஞானஸ்தானத்துக்கு மேலே இவ்வளோ பாசமாயிட்டாருன்னு சொல்லி, என்ன காரணம் பிரதர்னு கேட்டேன். அவர் சொன்னார், நேற்று எதிர் வீட்டில் ஒன்று போயிடுச்சு பிரதர், போன வாரம் பக்கத்து வீட்டில் ஒன்று போயிடுச்சு பிரதர், எனக்கு என்னவோ எடுத்து வச்சுக்கிட்டா நல்லதுன்னு தோணுது. இவருக்கு உயிரோடு இருப்பன்ற நம்பிக்கை இல்லை, ஞானஸ்தானம் எடுத்துக்கிட்டு போனாலும் பரலோகத்துக்கு போகணுங்கிற ஒரு எண்ணம். இது ஒன்று தான் கொரோனாவில் நல்லது நடந்துச்சு. சும்மா இருந்தவங்களுக்கு கூட என்ன வந்துருச்சு, ஆவிக்குரிய பயம் ஒன்று வந்துருச்சு. அவர் நான் சொன்னேன், இப்போதைக்கு எடுக்க முடியாது, சபையெல்லாம் திறக்கட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், அது வரைக்கும் என்ன பண்ணணும் பிரதர்னாரு. சாகாமல் பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன். அவ்வளோதானே செய்ய முடியும், வேற என்ன செய்ய முடியும்? இன்றைக்கி நிறைய பேர் கொரோனா நேரத்தில் பயம், அதாயிடுமோ இதாயிடுமோ. அதுக்கு காரணம் என்ன? இது ஒரு செயின். நீங்கள் 10 வருஷமா விசுவாச வார்த்தைகளே என்ன செய்யல, கேட்கல, அதை கேட்க விருப்பப்படலை. அதனுடைய விளைவு ஒரு சின்ன, அது வந்து ஒரு கிருமி தான், அவ்வளோதான். இப்போவும் இருக்கு. பில்கேட்ஸ் சொன்னார், கடைசியாக ஒருத்தருக்கு கொரோனா கிருமி இருக்கிற வரைக்கும் நாம் அந்த வேக்சின் போட்டுக்கிட்டே இருக்கணும், ஏன்னா அது திருப்பி திருப்பி பரவுனார். இப்போ இல்லை பாருங்க, நம்முடைய பாடியோட இம்யூனிட்டி பவர் அதுக்கு என்ன ஆயிடுச்சு, அதுக்கேற்ற மாதிரி மாறி நம்ம கொரோனாவை எதிர்க்கக்கூடிய சக்தி நம்ம பாடிக்கு வந்துருச்சு. இன்னைக்கு என்ன நடக்குது? விசுவாசிக்கு பயம். முதல் பாயிண்ட், நாம் ஏன் கொரோனாவில் பாதிக்கப்பட்டோம்? நாம் ஸ்பிரிச்சுவலி விசுவாசத்தில் வளரல. மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ? சபை விசுவாசத்தில் பலகீனமாக இருக்குதுங்கிறத தெரியப்படுத்துறதுக்கு கொரோனா ஒரு வாய்ப்பாக மாறிடுச்சு. இப்போ சொல்கிறேன் விசுவாசிகளுக்கு, சும்மா அந்த ஆசீர்வாத செய்தியே கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. என்ன கிடைக்கும், அது கொடுப்பார், அப்படி கொடுப்பார், இப்படி பண்ணுவார், பலிக்கு பெறுவார், BMW கொடுப்பார், 2 வீடு இருந்தால் 3 வீடு கொடுப்பார், 4 வீடு கொடுப்பார். நீங்கள் ஒழுக்கமாக இருந்தால் எல்லாம் கொடுப்பார்.
அவர் நீங்கள் கேட்கவே வேண்டாம், அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். யோசித்து பாருங்க, அவர் கொடுக்க ஆரம்பிச்சார்னா தாங்காது, அவ்வளோ கொடுக்குறவர் தேவன். சும்மா அவர்கிட்ட போய் அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு கேட்டு அவர் சொல்லி கொடுக்குறவர் அப்படி தான் சொல்லி கொடுக்குறாரு. நீங்கள் கேட்கும் போது எப்படி கேட்கணுமா, பர்டிகுலராக அந்த காரு, அந்த காருடைய கலரு, அதில் இருக்கக்கூடிய மாடல் எல்லாம் கேட்கணுமா. ஏன்னு சொன்னால் ஆண்டவருக்கு அதெல்லாம் தெரியாது பாவம். ஏன்னா அது மாடர்ன் இருக்குல்ல, மாடர்ன் ஏஜில் இருக்கிற காரை பற்றி ஆண்டவருக்கு தெரியாது. கேட்கும் போது எப்படி கேட்கணும், என்ன கலர் வேணும் ஆண்டவரே. ஒரு ஆள் என் கூட வந்துவிட்டு ரோட்டில் பேசிக்கிட்டே போகிறோம், திடீர்னு ஒரு கார் மேலே கை வச்சு ஜெபம் பண்ணுறாரு. நான் கேட்டேன், எதுக்கு இவர் கார் மேலே கை வச்சு ஜெபம் பண்ணுற, என்னையா பண்ணுறேன்னு கேட்டேன். இல்லை, அந்த பிரதர் சொன்னார், நீ எது மேலே கை வச்சு ஜெபம் பண்ணுறியோ கர்த்தர் அதை உனக்கு தருவார், அதுக்கு பேர் கிளைம் பண்ணுறது அப்படின்னாரு. நான் சொன்னேன், அந்த காரை தரமாட்டார் ஆண்டவர்னு சொன்னேன். உடனே அவருக்கு என் மேலே கோவம் வந்துட்டு, நீ எப்போ பார்த்தாலும் இப்படி தான் அவிசுவாசமாக பேசுகிற, ஏன் கர்த்தர் தரமாட்டார்? யோ, அது இன்னொருத்தன் காரு, அவன் வாங்கி வச்சிருக்கான், அதை எப்படி உங்ககிட்ட தருவார்? நீ கேட்கும் போது என்ன கேட்கணும், அந்த மாதிரி ஒன்று கொடுங்கன்னு கேட்டாலும் நியாயம். நீ பாட்டு கையை வச்சுவிட்டு ஆண்டவர் இந்த காரை எனக்கு தந்ததுக்காக சோத்திரம் அப்படின்னா எப்படி தரும்? அதான் அவன் வாங்கி வச்சுட்டானே. நல்ல வேளை அந்த ஆள் காரை விட்டுட்டு ஷாப்பிங் போயிருக்கான், உள்ள மனைவி பிள்ளையை விட்டுட்டு போயிருந்தானா இவர் ஜெபம் பண்ணியிருக்காரு, என்னென்னலாம் கிடைக்கும் திருப்பி அவருக்கு. கேட்கும் போது எதை கேட்குறோம், எப்படி கேட்குறோம், எதையுமே இல்லை. சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா போதும், அதை கேளுங்க இதை கேளுங்க. இப்பவும் சொல்கிறேன், நீங்கள் கேட்காம கொள்ளாமல் தான் ஆண்டவர் தாய் தகப்பனை நம்ம கொடுத்தாரு. எந்த தாய் தகப்பன்கிட்ட வளரணும்னு ஆண்டவருக்கு தெரிஞ்சிச்சு. நீங்கள் ஒன்றுமே கேட்காம ஒரு 10-12 வருஷம் நம்ம ஒன்றுமே அறியாத காலம், அப்போவே கர்த்தர் உங்களை என்னையும் பத்திரமாய் பாதுகாத்து கொண்டு வந்துட்டார். இனியும் நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். போய் முழங்கால் போட்ட உடனே அதை கொடுங்க. இது சில ஆட்கள்லாம் ஜெபம் பண்ண வந்தாலே ஆண்டவர் டென்ஷன் ஆயிடுறார். வரும்போதே எழுதிக்கிட்டே வருது, என்னென்ன வேணும்னு எழுதிக்கிட்டே வருது. அதுக்கு பேர் லிஸ்ட் ஆஃப் கம்ப்ளைண்ட்ஸ். வரும்போதே வந்து உட்காந்து ஆண்டவரே அப்படின்னு இப்போ நான் ஆண்டவராக தான் நினைப்பேன். வரும்போதே வந்துடுச்சா இப்போ பாரு அழுவும் பாருன்னு நான் நினைப்பேன். சில ஆட்கள் என்னமோ ஆண்டவருக்கு தெரியாத மாதிரி வரிசையாக எழுதி வச்சுட்டு அதில் ஜெபம் பண்ணிட்டு போகும்போது ஒரு குறிப்பு விட்டாச்சுன்னா திருப்பி வந்து முழங்கால் போட்டு ஆண்டவர் இந்த குறிப்பை விட்டுட்டேன்ப்பா நீங்கள் மறந்துடாதீங்க. என்ன ஆண்டவருக்கு தெரியாதா நமக்கு என்ன தேவை என்பதை? நமக்கு என்ன தேவை என்பதை நம்முடைய பரமபிதா முன்பே அறிந்திருக்கிறார். நம்ம வளர வேண்டியது வேற, வசனத்தில் வளரணும், விசுவாசத்தில் வளரணும். இப்போ ரெண்டாவது பாயிண்ட், நீங்கள் விசுவாசத்தில் வளர்ந்திருப்பீர்களானால் கொரோனாவில் கர்த்தர் உங்களை கொண்டு இன்னொரு காரியம் செஞ்சிருப்பார். என்ன செஞ்சிருப்பார் தெரியுமா? எங்கேயுமே மெடிசன் கிடையாது. ஆனால் சபைக்குள்ள அந்த ஹீலிங் பவர் அல்லது ஹீலிங் கிஃப்ட் ஆப்ரேட் ஆகிருந்துச்சுன்னா ஜனங்கள் மருந்து இல்லாமல் அலைஞ்சவங்க அத்தனை பேரும் நீங்கள் கூப்பிடாமே சபைக்கு தானாக வந்திருப்பார்கள். காரணம், இங்கே அற்புதம் நடக்கிறது, இயேசு சுகமளிக்கிறார் என்று சொல்லி கூரையை பிச்சுக்கிட்டு ஜனங்களை கொண்டு வந்து இறக்குற அளவுக்கு கர்த்தர் செய்ய வல்லமை உள்ளவராக இருந்திருப்பார். நடந்திருக்குமான்னு கேட்குறீங்களா? ஒரு கொரோனா நேரத்தில் ஆந்திராவில் ஒரு மனுஷன் என்ன பண்ணார், கண்ணில் மருந்து ஊத்துறேன்னு சொன்னார். உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. கண்ணில் மருந்து ஊற்றுனா கொரோனா சரியாயிடும்னு ஆந்திராவில் சொன்னார். அதில் வந்து லாஜிக்கே இல்லைன்னு டாக்டர்ஸ்லாம் சொன்னாங்க. ஏன்னா அது லங்ஸ் பிரச்சனை, கண்ணில் ஊற்றினா எப்படி சுகமாகும், லாஜிக்கே இல்லைன்னாங்க. ஆனால் உண்மை தெரியுமா உங்களுக்கு? அந்த கண்ணில் மருந்து ஊற்றினவங்க குறைஞ்சபட்சம் 5 லட்சம் பேர். அவர் கோடீஸ்வரன் ஆயிட்டார். யோசித்து பாருங்க, ஒரு மருந்து இல்லை, ஏதோ ஒன்று உங்களுக்கு தெரியும் தானே, வாட்ஸ்அப்பில் எது வந்தாலும் ட்ரை பண்ணமா இல்லையா? இஞ்சியை போட்டு சாரை குடினா குடித்தோம், ஆவியை புடினா பிடிச்சோம், என்ன சொன்னாலும் பூண்டை அரைச்சி முகத்து மேலே பூசிக்கிட்டோம். என்ன சொன்னாலும் கொரோனா நேரத்தில் எது சொன்னாலும் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டே இருந்தோம். ஏன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா 70% டாக்டர்ஸ் தான் நம்மளாம் அப்போல்லாம். அவ்வளோதான், எது வேணாலும் ரெமிடின்னு சொல்லிட்டா கொரோனாவுக்கு இதுன்ட்டா அப்படியே ஒரு கும்பல் செய்ய ஆரம்பித்தோம். காரணம் மருந்து இல்லை. ஆனால் உண்மையிலேயே சபைக்குள்ளே அந்த வரம் கிரியை செஞ்சிருந்தா, திரள் திரளாய் ஜனங்கள் சுகமாகி இருந்தால், நீங்களும் நானும் சுவிசேஷம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எங்க இருக்கிற ஜனங்களும் சபையை தேடி ஓடி வந்திருப்பார்கள். ஆனால் நாம ஆயத்தமாக இல்லாததுனால ஒரு பெரிய அறுவடையை மிஸ் பண்ணிட்டோம். பெரிய அறுவடை நடந்திருக்கணும். இது எதை காட்டுது? சபை கொரோனாவில ஒரு மிகப்பெரிய அறுவடையை விட்டு விட்டது என்பது காட்டுது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.